என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். நம்முடைய ஆண்டவர் உங்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கிறார். பல வேளைகளில் நமக்கு அது தெரிவதில்லை. கர்த்தர் என் மேலா நினைவாக இருக்கிறார். ஆம், வேதம் சொல்கிறது உன்மேல் அவர் நினைவாக இருக்கிறார் என்று. அந்த நினைவாக இருக்கிற கர்த்தர் ஒரு தகப்பனும் தாயும் தன் பிள்ளையை காப்பாற்றுவது போல உங்களை காப்பாற்ற போதுமானவர். பகலிலே நீங்கள் விழித்திருக்கிறீர்கள், உங்கள் பிள்ளைகளை காப்பாற்றுகிறீர்கள். இரவிலே நீங்கள் நித்திரை செய்யும் பொழுது யார் உங்களை காப்பாற்றுகிறார் தெரியுமா? ஆண்டவர் தான் உங்களை காப்பாற்றுகிறார். நீங்கள் தூங்கி விடுகிறீர்கள், உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்றே உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை காப்பாற்றுகிறார். ஒரு வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 121ஆம் சங்கீதம் 6வது வசனம். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை. 91ஆம் சங்கீதத்தின் 5வது வசனம் சொல்லுகிறது, இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் நீ பயப்படாதிருப்பாய். அப்படி என்றால் காலை விடிந்தது முதல் இரவு அடைகிற வரைக்கும், இரவு முழுவதும் மறுநாள் காலை வரையும் இந்த தேவன் உங்களை காக்கிறவர். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவது இல்லை என்ற வார்த்தை உண்மை உள்ளது, ஜீவன் உள்ளது. நீங்கள் எதற்காக பயப்படுகிறீர்கள்? சிலருக்கு இரவு வேளை வருகிறது என்றாலே மனதில் ஒரு பயம். ஐயோ, ஏன் இந்த இரவு வருகிறது, இந்த வியாதியின் கொடுமை என்னால் தாங்க முடியவில்லை, நித்திரையில்லாத இரவுகள், மனதை கசக்கி பிழிகிற நினைவுகள், பிரிவுகளின் நினைவுகள், மரணத்தினால் உண்டான துன்ப நினைவுகள், உங்களுக்கு அருமையானவர்கள் எல்லாம் உங்களை விட்டு தூரமாய் போனது நிமித்தம் உள்ளத்தை உடைக்கிற பழைய நினைவுகள் உங்களுக்கு பகலையும் கசப்பாக்குகிறது, இரவையும் வெறுப்பாக்குகிறது. அப்படிப்பட்ட ஒரு நபரா இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் பகலிலும் காப்பேன், உன்னை இரவிலும் காப்பேன். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. ஒரு ஆண்டவர் இரவெல்லாம் கண் விழித்து உன்னை காப்பாற்றுகிறார். மகளே, கவலைப்படாதே. உன்மேல் கரிசனையுள்ள ஒரு ஆண்டவர். கணவனை நீங்கள் இழந்திருக்கலாம், மனைவியை இழந்திருக்கலாம், ஒரு நேசிக்கிற பிள்ளையை இழந்திருக்கலாம், தாயை தகப்பனை இழந்திருக்கலாம். ஒரு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை காக்கிறவர், நான் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை, உன்னை கண்ணின் மணி போல காப்பேன், கவலைப்படாதே, உன் காலங்களின் கரத்தில் இருக்கிறது என்று சொல்லுகிறார். நம்பிக்கையை இழந்து கண்ணீரோடு இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற அன்பு மகனே, மகளே, உன் காலங்கள் அவர் கரத்தில் இருக்கிறது. எதை குறித்தும் கவலைப்படாதே. இந்த தேவன் உன்னை காத்து நடத்துவார். கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருந்த நாளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அவர் உன் பாதங்களை செவ்வைப்படுத்துவார், உன்னை காப்பாற்றுவார், உன்னை வழி நடத்துவார், உன்னை உயர்த்துவார். உன் துன்பங்கள் எல்லாம் ஒரு நாள் மாறும், உன் கண்ணீரெல்லாம் ஒரு நாள் களிப்பாய் மாறும். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, அன்பின் ஆண்டவரே, பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் எங்களை சேதப்படுத்துவது இல்லை என்று சொன்னீர். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தனிமை உணர்வுகளும் உமக்கு தெரியும், வெறுமைகள் தெரியும், உறவுகளின் பிரிவுகளினால் உண்டான சோக நினைவுகள் உமக்கு தெரியும். ஆண்டவரே, உம்முடைய கரத்தை நீட்டி உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றும்படியா ஜெபிக்கிற ராஜா, அவர்களுடைய எல்லா உணர்வுகளின் காயங்களை சுகப்படுத்துங்க. மனதில் உள்ள வெறுமைகளை நீக்கி போடுங்க. இரவின் பயங்கரங்கள், பகலில் உண்டான திகில்கள் எல்லாவற்றுக்கும் உங்க பிள்ளைங்களை விலக்குங்கப்பா. நீங்க அரணா இருக்கிறீங்க, கோட்டையா இருக்கிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். கூட இருந்து வழி நடத்தும்படியாய் வேண்டிக் கொள்கிறேன் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களை, கர்த்தர் உங்களை காக்கிறவர், பயப்படாதிருங்கள். தனிமை உணர்வினால் தாக்கப்பட்டிருந்தாலும் இந்த தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளையும் துவங்குங்கள், ஒவ்வொரு நாளையும் முடியுங்கள். உங்கள் அலங்கத்துக்குள் ஆண்டவர் வாசமாயிருக்கிறார், அவர் நடத்துவார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.